ஒருநாள் அங்காரகன் தனது தந்தையான பரத்வாஜ முனிவரிடம், தந்தையே, நான் அனைத்து கலைகளிலும் சிறந்தவனாக விளங்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, மகனே, நீ விநாயகப் பெருமானை நோக்கி கடும் தவம் செய்தால் நீ கேட்கும் வரம் அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவர் என கூறினார். தந்தையின் உபதேசத்திற்கு இணங்க அவந்தி நாட்டின் அருகே உள்ள ஒரு காட்டில் கடும் தவம் செய்ததன் பலனாக மாசி மாதம் சதுர்த்தி திதியில் விநாயகர் அங்காரகன் கண்முன் தோன்றி, மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவன், நான் உங்களை தரிசித்து மனம் மகிழ்ந்த இந்த சதுர்த்தி நாளில் என்னைப் போலவே தம்மை வழிபடும் அனைவரும் குறையில்லாத வாழ்க்கையை மனம் மகிழ வாழ வேண்டும் என வரம் கேட்டார். அதற்கு விநாயகர் தமது விருப்பம் போலவே யாரெல்லாம் சங்கடகர சதுர்த்தி அன்று என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி அவர்கள் வாழ்வில் அனைத்து வளங்களையும் அளிப்பேன் என்ற வரத்தையும் விநாயகர் பெருமான் தந்தருளினார். இவ்வாறு கொண்டாடப்படுவதே சங்கடகர சதுர்த்தியாகும்.